Yazhpanam நகர்ப்பகுதியில் மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காணொலி ஒன்று தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வெளியாகி வைரலாகி வருகின்றது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து மற்றொரு ஆணை தாக்குகின்றார்கள். எதற்காக தாக்குகின்றார்கள் என்பது தொடர்பான காரணம் வெளியாகவில்லை. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டினையும் கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட் வெலிங்டன் சந்தி பகுதியிலே ஒரு மோதல் சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அது தொடர்பான காணொலி ஒன்று தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வெளியாகி அதிகளவானோரால் பகிரப்படுகின்ற ஒரு காணொலியாக அந்த காணொலி பார்க்கப்படுகின்றது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மற்றொரு ஆணை தாக்குகின்றார்கள். அதை தவிர மற்றொரு பெண் கீழே இருக்கின்றார். எதற்காக தாக்குகின்றார்கள், ஏன் தாக்குகின்றார்கள் என்பது தொடர்பாக எந்த தகவலுமே வெளிவரவில்லை. இது தொடர்பான காணொலியை அங்கே இருந்த, அதாவது அந்த இடத்திலே இருந்த ஒருவர் அதை பதிவு செய்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த காணொலி தற்பொழுது வெளியிலே வந்திருக்கின்றது. இதுதான் தற்பொழுது அதிக அளவிலே பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாண நகர் பகுதியிலே இவ்வாறு ஒரு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றமையானது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பொதுவெளியில் திடீரென ஒருவரை மற்றொருவர் தாக்குகின்ற போதோ அல்லது இன்னொரு பெண் வந்து தாக்குகின்ற போதோ அவர் மறிக்க முற்படுகின்றார், பின்னர் தாக்க முற்படுகின்றார். இப்ப இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அங்கே ஒரு பரபரப்பான நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஏதோ குடும்ப பிரச்சனை காரணமாக தாக்குகின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. அந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கின்ற போதே ஏன் தாக்குகின்றார்கள் என்பது தொடர்பான கேள்வி எழுப்பப்படுகின்றது. அதற்கு வேறொருவர் ஒரு பதிலை சொல்லுகின்றார். ஆகவே எதுவாக இருந்தாலும் அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது நாங்களாகவே ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெறுகின்றது என்பது தொடர்பாக ஊகிக்க முடிகின்றது. ஏனென்றால் இது ஒரு இளைஞர்கள் குழு தாக்குகின்ற வகையிலோ அல்லது மதுபோதையில் வந்த ஒரு குழு தாக்குகின்ற வகையிலோ அந்த காணொலி இல்லை. ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் அந்த பகுதியிலே நிற்கின்றார்கள். அப்போது இன்னொரு ஆணும் இன்னொரு பெண்ணும் முச்சக்கர வண்டியில் வந்து இவ்வாறு முதலில் ஆண் அந்த ஆணை தாக்குகின்றார். அந்த பெண் கீழே அப்படியே இருக்கின்றார். அந்த ஆணுடன் வந்த மற்றொரு பெண்ணும் சேர்ந்து தாக்குகின்றார். அவ்வாறுதான் இந்த காணொலி அமைந்திருக்கின்றது. இது ஒரு காணொலியாக பார்க்கப்படுகின்றது. அதனை தாண்டி பொதுவாக ஒரு விடயத்தை நான் இங்கு சொல்லுகின்றேன். அதாவது தற்பொழுது உறவு நிலைகளுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனையால் அது ஒரு பாரிய பிரச்சனையாக மாறிவிடுகின்றது. இந்த தனி மனித ஒழுக்கம் என்பது தற்பொழுது ஒருவரிடமும் இல்லாமல் போயிருக்கின்றது. ஒருவர் குடும்பமான பின்னர் அதற்கு பிறகாக இன்னொருவர் தொடர்பு வைத்துக் கொள்வது இது போன்ற விடயங்களால் பல சிக்கல்கள் குடும்பங்களுக்குள்ளே வருகின்றது. அதனால் ஒருவர் மற்றொருவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதாகவே அது பார்க்கப்படுகின்றது. இதனால் கோபமடைகின்றவர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றுகின்றார்கள். அதோடு சேர்த்து அவர்களது உறவுகளும் எதிர்வினை ஆற்றுகின்றார்கள். அப்படியான சூழ்நிலையில் இந்த சமூகங்களுக்குள்ளே தற்பொழுது ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை, அல்லது குடும்பங்களுக்குள் அல்லது கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாத நிலை தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. அதற்கு பிரதானமான காரணமாக இந்த தொலைபேசி இருக்கின்றது. அதாவது தொலைபேசியில் நேரடி அழைப்புகளின் ஊடாக இது நடக்கின்றதோ இல்லை சமூக வலைத்தளத்தின் ஊடாக நடக்கின்றதோ, ஆனால் இப்படியான பிரச்சனைகளுக்கு பிரதானமான காரணமாக தொலைபேசி இருக்கின்றது. அதன் ஊடாக இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பதை தான் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது.
மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
இந்த தான் கொண்டு அடிவாடு அடிவாடு அப்பா சிரமமா தான் இருக்கு அடிவாடு. இல்லத்தல தலையடி நீ என்னத்துக்கு அடிக்கிறாங்கன்னு தெரியல. என்ன அடிக்கிறாங்களே, ஏன் அடிக்கிறாங்க? ஆ கல்லைனோ பாட முதல் எடுத்த வீடியோ எழுபட மாட்டோம், ரெக்கார்டு கொடுக்க விடாம சைஸ் அடிவாடப்பா பொம்பளை. நான் ரெக்கார்டை கொடுத்து போறேன் போலடா பிரதாம் அதன அமர்த்தி ஐயா. என்னத்தை தேடுறான் அடிக்கிறதுக்கு? ஆனா இவரும் அவரும் மரிசி இவரும் அவரும் மரிசியும் பஞ்சாது. ஆ அடி அடி அடிவாடு ரோடு. இது என்ன பெறமா? இதை விட பெசலைட்டு விடாப்பா. இந்த ரெண்டிங் தான் பேஸ்புக்ல வேற என்ன தானே ஃபேமஸ் ஆக போறீங்களா? தான் விடாங்க நீங்க. இடி இடியடா நீ என்ன பார்த்தோன்னு ரெடியா எல்லாத்துக்கும்.
வழிய அடியறாங்களே, வடுப்ப வேண்டாம். சரி, இது ஓடக்கூடாது. ஐயோ, இதை தொட்டு போட்டு பூரா பிரச்சனையா போடும். சரி, என்னத்துக்கு அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன் அப்ப அடிக்கிறாங்களே? ஏன் அடிக்கிறாங்க? ஆ, கள்ள லைனோ பாட முதல் எடுத்த வீடியோ எழுபட மாட்டோம். ரெக்கார்டு கொடுக்க விடாம சைஸ் அடி வாடப்பா பொம்பளை. நான் ரெக்கார்டை கொடுத்து பண்ணேன் போல பிரதாம் அதனை அமர்த்தி ஐயோ. என்னத்தை தேடுறாங்க அடிக்கிறதுக்கு? ஆனா இவரும்.